வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு பயங்கர சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவு ஒரே நாளில் ஏற்பட்டிருக்கு. இந்த சரிவு மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா காணப்படுது. இப்படி ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா காணப்படுற வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரம் பதினேழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்று ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான் செய்யுது. நம்மளுக்கு இது வந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இருபத்தி நாலு கே தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் வந்திருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையும் அதே போல சரிது சரிஞ்சிட்டும் இருக்கு. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எழுபத்தி ரெண்டாயிரத்து நானூறாக காணப்படுது. எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக எழுபதாயிரம் எழுபதாயிரத்தி ஐம்பது நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இந்த மாதிரி ப்ரொடிக்ஷனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ஒரு இது கொடுக்கறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை. உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த வாரங்களில் கடுமையான சரிவில் காணப்பட்டதுனால இந்த வாரத்தோட தொடக்கத்தில் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. இந்த அதிரடியான ஏற்றமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு காரணமாக இருந்த விலை இது மீண்டும் சரிஞ்சிருக்கு. இதனால வந்து இது மீண்டும் சரியா தொடங்கியிருக்கு. அதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல கடந்த பதினைந்து இருபது நாட்களாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் கம்மியாகவும் சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கு. அதே போல இந்த வாரத்திலையும் ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக மாறுறதுக்கான அனைத்து வகையான காரணங்களும் காரணிகளும் உருவாயிருக்குன்னு சொல்லலாம்.